அனைவருக்கும் நான் பத்திரிகை நண்பர்கள் வந்து நான் இது ரொம்ப நிகழ்ச்சி வந்து தாமதமாகிடுச்சு. இப்போ அவங்க தயாரிப்பாளர்கள் புதுசு, அதுக்காக நீங்கள் அவங்கள மன்னிக்கலாம். ஆனால் இருந்தாலும் அவங்க செலக்ட் பண்ணது புது தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் ஒரு லக்கி பிஆர்ஓ நம்ம நிக்கில் முருகன் இருக்கார். எப்பவுமே அவர் இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்கும். ஆர்கனைஸ் பண்ணுற ஸ்டேஜில் அந்த ஸ்டில் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவார். ஸோ அதுலேயே வந்து ப்ரொடியூசர்ஸுடைய திறமையில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் அங்கேயே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் பிஆர்ஓ செலக்ட் பண்ணுறது. அது இருந்து இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணாருன்னு இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பிஆர்ஓ இருக்கும்போது அது ஒரு நல்ல அந்த அமைப்பு சரியாக இருக்கும். இங்கே நீதி அரசர் வந்திருக்காரு. நீதி அரசர் வந்து நான் நிறைய நிகழ்ச்சியில் பார்த்துருக்கேன். அவர் பார்க்கும்போது எனக்கு நம்ம ஜெமினி ஜெமினி கணேசன் சார் இருக்கார் இல்லை, அவர் பார்த்தா மாதிரியே இருக்கும். அதனால் அவர் பார்த்து பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். மற்ற மேடையில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜின்னு படம் முதல்ல கதைக்கு வந்து நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது ஆஸ் ஏ ப்ரொடியூசராகவும் டைரக்டராக சொல்ல வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து தலைப்பு. அந்த தலைப்பு வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால் எல்லாருக்குமே ரீச் ஆகிற மாதிரி சொன்ன உடனே ஞாபகம் வரணும், அது எல்லாருக்கும் ரீச் ஆகணும். அடுத்தது இப்போ லேட்டஸ்ட் என்னென்னா ஓடிடியில் வரும்போது இங்கிலீஷில் போட்டாலே, ஏன்னா அதை மெயின் பார்க்குறாங்க. இப்போ தமிழில் போடுறத விட ஓடிடிக்கு வந்து இங்கிலீஷில் இருந்தால் என்ன, இதெல்லாம் சிந்திச்சு முதல் படத்துலேயே டிஆர் பாலா வந்து இந்த அளவுக்கு யோசனை பண்ணி புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்காக டிஆர் பாலாவுக்கு தனி என்னுடைய இது. ஏன்னா கான்செப்ட் வந்து ஜின்னு பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், என்னன்றது எல்லாருமே சொல்லிட்டாங்க, அழகாக சொல்லிட்டாங்க. நான் இந்த ட்ரெய்லரை வந்து ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு படம் பார்க்க தேட்டருக்கு போயிருந்தேன். அங்கே இந்த ட்ரெய்லர் போட்டாங்க. போட்ட உடனே அந்த கலர் கரெக்ஷனு, அந்த கிரேடிங்கு, அந்த விஷுவல்ஸ் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ ஹீரோ வராரு. அரே யார் நல்லா இருக்கானே பையன் சொல்லிட்டு அப்போயே நான் நினச்சேன் செலெக்ஷன் அங்கே. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹீரோயின் பார்க்கும்போது நம்ம நகுல் பிரீத் சிங் இருக்காங்கல்ல அவங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்க்கும்போது தான் சரி உங்கள் பேர் தெரியல, இருந்தாலும் அவங்களும் பாராட்ட வேண்டி ஒரு முகத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க. காம்பினேஷனு அந்த ஹீரோ ஹீரோயின் வந்து டெஃபினட்டாக நல்ல ஃப்யூச்சர் அவங்களுக்கு இருக்குது. நமக்கு வந்து ஆர்டிஸ்ட்டு பற்றாக்குறைக்கு இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருமே நமக்கு கிடைச்சிருக்காங்கன்னு இண்டஸ்ட்ரிக்கு நினைக்கணும். அதனால் அவங்கள பாராட்டியே தீரணும். டைரக்டர் தான் பாராட்டணும். அதுக்கு அருமையாக செலக்ட் பண்ணியிருக்காரு. கதை பொறுத்தவரையில் என்னென்னா, இந்த ஜின்னு பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், இந்த கான்செப்டில் புது கான்செப்ட்டு. ஆனால் இப்போ எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு தெரிந்து எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கான்செப்ட் வந்து ஈடி வந்து ஈட்டின்னு ஒரு இங்கிலீஷ் படம், ஸ்டீவன் ஸ்பில்பெர்க் வந்து டைரக்டர். அதை பேஸ் பண்ணி குட்டிச்சாத்தான் எடுத்தாங்க. குட்டி குட்டிச்சாத்தான் உங்களுக்கு தெரியும், my dear Kuttichathan வந்து த்ரீ டியில் வந்தது. அந்த படத்தை நான் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன் தமிழ்நாடு, ஆந்திரா எல்லா இடத்துலையும். ஸோ அந்த கான்செப்டில் வரக்கூடிய சில்ட்ரன்ஸ் பேஸ்டு சப்ஜெக்ட் இது. ஏன்னா டெஃபினட்டாக அந்த ஜின்னு செய்யக்கூடிய வேலைகள், அதில் நடக்கிற இதெல்லாம் கேட்டதெல்லாம் எப்படி கொண்டு வந்து கொடுக்கும், செய்யும், போவோன்றது, அதில் ஃபீலிங்ஸு, சென்டிமெண்ட்ஸு எல்லாமே கொண்டு வரலாம் லவ்லேருந்து. அந்த கான்செப்ட் அழகாக பிடிச்சிட்டார் டிஆர் பாலா வந்து. சாதாரண உண்மையிலே இன்றைக்கி அவருடைய திங்கிங் எல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ சைலண்ட்டாக அமைதியாக வெளியில் சொல்லாமல், இன்னொரு பெரிய விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். ஆடியோ ரைட்ஸு பெரிய விலைக்கு விற்றுருக்காங்க, மற்ற ஓடிடி ரைட்ஸு, டிஜிட்டல் ரைட்ஸ் எல்லாம் விற்றுட்டாங்க. இப்போ எல்லாமே விற்கிறேன்றதெல்லாம் வந்து உண்மையில் அதிசயமாக இருக்குது. அதாவது நான் சொல்கிறது பட்ஜெட் ஃபிலிம்ஸு இன்றைக்கி பிஸ்னஸ் ஆகுதுன்றது பெரிய விஷயம். இப்போ யாராவது அந்த மாதிரி புதுப்படத்தை நான் வந்து ஏரியா விற்றேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம எப்படி எடுத்துக்க வேண்டியதாக இருக்குன்னு, அவங்க சொந்த நிலம் வீடு ஏதாவது விற்றுருக்காங்கன்னு தான் நினைக்கணும். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்க ஏரியாவே வந்து அழகாக பிஸ்னஸும் பண்ணியிருக்காருன்னா அங்கே பிஸ்னஸ்லையும் ஜெயிச்சாச்சு. ஸோ ஸோ இந்த படத்தை இனிமேல் முப்பதாம் தேதி ரிலீஸ் ஆகி ஜெயிக்க போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு ஜெயிக்க போகிறாங்கன்றது தான் நம்ம இந்த படத்தில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு என்னென்னா பிஸ்னஸில் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படங்களே விற்க முடியல, வாங்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு இந்த சூழ்நிலையில் வந்து இப்படி ஒரு ரிசல்ட் வந்து வருதுடான்னு சொன்னால் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஆக அதுக்காக தனியாக டிஆர் பாலு ப்ரொடியூசராக பாராட்டுறேன். அதே நேரத்தில் அனில்குமார் ரெட்டியும் பாராட்டுறேன். மற்ற அசோசியேட் ப்ரொடியூசர்ஸ் இதெல்லாம் இருக்காங்க, எல்லாம் அந்த டீம் மொத்தம் பாராட்டுறேன். மியூசிக் பொறுத்தவரையில் என்னென்னா உண்மையில் பாராட்ட வேண்டிய விஷயம். மியூசிக் வந்து ஃபஸ்ட்டு படத்துக்கு எவ்வளோ ப்ரைஸுக்கு போயிருக்குன்னு சொல்லும்போது அருமையான விஷயம். அதில் அந்த மியூசிக்கில் என்னடான்னா போனது விலை போனது மட்டும் இல்லை, லிரிக்ஸு வந்து பாதிக்காமல் அந்த மியூசிக் வந்து அழகாக இருக்குது. அதாவது ஜாம் ஆகாமல் ஜா ஜாரிங்காக இல்லாமல் வந்து மியூசிக்கும் நல்லா இருக்குது, எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காங்க. Art director, choreography, photography, D O P எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஒன்று கூட அதான் சொல்கிறேன், எதுவுமே வந்து ஒரு சாதாரண டெபு டைரக்டர் பண்ணுற மாதிரி இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர் பண்ணுற மாதிரி இருக்குது. என்னுடைய எய்ம் நான் உண்மையிலே சொல்கிறேன், மேடைக்காக சொல்லலை. இன்றைக்கி இருக்கிற லோகேஷ் கனகராஜ், நெல்சன் அந்த லிஸ்ட்டில் வரக்கூடிய டைரக்டரில் டி ஆர் bala இருப்பார். டி ஆர் bala இருப்பார். இது இது உண்மை, இது நடக்கும். ஏன்னா இந்த மாதிரி டேலண்ட் உள்ளவங்களை வந்து நம்ம பிடிக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, நான் படம் பார்க்க போன இடத்துல இந்த ட்ரெய்லர் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு படம் பார்த்தேன். என் லைஃப்பில் அப்படி ஒரு குப்பை படத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ண டைரக்டர், பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த படத்தில் ஒரு சீனு ஒரு ஷாட்டு கூட ரசிக்க முடியாமல் ரெண்டே கால் மணி நேரம் நம்மளை ஆடியன்ஸ் ஆக்சுவலாக கன்சூமர் கோர்ட்லேயே போடணும், இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ண வச்சு அப்படி ஒரு மட்டமான படம் எடுத்திருக்காங்க. அப்போ பார்க்கும்போது அந்த காப்பாற்றினது அந்த ஜின்னு ட்ரெய்லர் தான். அது பத்து வாட்டி பார்த்துருந்தா கூட பார்த்துருந்துருக்கலாம். அந்த அளவுக்கு வெறுத்து போய் பேசிட்டு வந்தேன் வெளியில் நான். அது ஆனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வருவேன்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் தான் ராஜேஸ்வரி அவங்கள அக்கான்னு சொன்னாலும் கோச்சிக்குவாங்க, என்ன வயசாகி போச்சான்னு. தங்கச்சின்னு சொன்னாலும் அந்த மாதிரி அவங்க ஒரு அதான் வெளிப்படையாக ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனசு. அவங்க ப்ரொடியூசர் கவுன்சிலில் தான் எனக்கு பழக்கம். அவங்க கூப்பிட்டது அவங்க மட்டும்தான் என்னை கூப்பிட்டாங்க. இவர் வேந்தர் தெரியுமே தவிர என்னை கூப்பிடல. டிஆர் bala யாருன்னு எனக்கு தெரியாது. இங்கே வந்த பிறகு தான் சொல்கிறாங்க அவங்க பையனு. இப்படி ஒரு புத்திசாலி பையனை பெற்றுட்டு இவங்க ஏன் வந்து தடுமாடிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல இத்தனை நாள். உண்மையில் இவங்கெல்லாம் பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த அம்மா நிறைய பேசுவாங்க. பையனும் பேச மாட்டார், வேந்தரும் பேச மாட்டார், யாரும் பேச மாட்டார். ஆனால் அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான குடும்பம் இன்றைக்கி சினிமாவில் இருக்காங்க. இந்த மாதிரி ஜெயிச்சிருக்காங்க, ஜெயிக்க போகிறாங்கன்றதுல வந்து நிச்சயம் ஆயிடுச்சு. அதில் ஒன்றும் டவுட் இல்லை. bala வந்து பெரிய லெவலில் டைரக்டராக வருவார். சந்தோஷப்பட வேண்டிய ஒரு பேரண்ட்ஸ் நீங்கள். அதனால் நீங்கள் பாலாவை எவ்வளோ என்கரேஜ் பண்ணீங்களோ இல்லையோ, நான் ஆக மொத்தத்தில் bala வந்து திறமைசாலி. ஆனால் கண்டிப்பாக பெரிய லெவலில் நம்ம சந்திக்கலாம். ஏன்னா இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி இப்போ ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி டேலண்டடான ஒரு டைரக்டர் பார்த்தது வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இந்த படம் வந்து வெற்றி பெற்றாச்சு. எந்த அளவுக்கு வெற்றி பெற போகுதுன்றது தான் நம்ம பார்க்கணும். ஆகவே அனைவருக்கும் இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. வந்து என்கரேஜ் பண்ணி வேற லெவல்ல வந்து எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சு நம்மளுடைய இயக்குனருக்கு மீண்டும் நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாம். நன்றி. Thank you very much sir.